Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கடவுச்சீட்டு பெற காத்திருப்போருக்கு முக்கிய தகவல், அமைச்சு விடுத்துள்ள அறிவிப்பு. தொலைபேசி பாவனையாளர்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. இலங்கைக்கு காத்திருக்கும் நெருக்கடி, பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கை. காலநிலை மாற்றம் தொடர்பான அறிவிப்பு. பண்டிகை காலத்தில் முன்னெடுக்கப்பட்டு வரும் விசேட சோதனை திட்டம். சீனாவை சென்றடைந்த ஜனாதிபதி அனுர. விசேட சுற்றி வளைப்பில் சிக்கிய சந்தேக நபர். இலங்கையில் ரயிலில் மோதி பரிதாபமாக உயிரிழந்த இருவர். தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் நாளொன்றுக்கு 2500 வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கு முன்னர் நாளொன்றுக்கு 1200 கடவுச்சீட்டுகள் வழங்கப்பட்டதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். கடவுச்சீட்டை பெறுவதற்கு பெருமளவான மக்கள் சுமார் 3 மாதங்கள் காத்திருக்க வேண்டியுள்ளதாகவும் அமைச்சரிடம் முறையிடப்பட்டது. இந்த நிலையில் யாராவது அவசரமாக வெளிநாடு செல்ல வேண்டியிருந்தால் கடவுச்சீட்டை பெறுவதற்கு தனியான பிரிவொன்று திறக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அந்த கவுண்டரில் சமர்ப்பிக்கப்படும் விண்ணப்பங்களை சிறப்பு குழு ஒன்று பரிசீலனை செய்து விரைவில் கடவுச்சீட்டு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். தொலைத்தொடர்பு சேவை வழங்குனர்களால் தொலைபேசி மற்றும் இணைய சேவை கட்டணங்கள் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக சமூக ஊடகங்களில் வெளியான செய்திகளை இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழு மறுத்துள்ளது. இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் இந்திரஜித் கந்தபெங்கொட ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே குறித்த விடயத்தை தெரிவித்துள்ளார். பல சேவை வழங்குனர்கள் கட்டணங்களை இரகசியமான முறையில் அதிகரித்துள்ளதாகவும் சமூக வலைதளங்களில் போலியான தகவல்கள் பரப்பப்பட்டு வருவதாகவும் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தும் ஆணைக்குழு உடனடியாக அனைத்து சேவை வழங்குனர்களிடமும் விசாரித்த நிலையில் வழங்குனர்களும் கட்டணங்களை அதிகரிக்கவில்லை என்று எழுத்துப்பூர்வமாக அறிவித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
எனவே சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் தவறான பொய்த் தகவல்களை நம்ப வேண்டாம் என்று பணிப்பாளர் பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளார். நாட்டில் வங்கிக் கடன்களுக்கான வட்டி விகிதங்கள் குறைவாக இருக்கும் நேரத்தில் கட்டுப்பாடு இல்லாமல் வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டால் மீண்டும் அந்நிய செலாவணி நெருக்கடி ஏற்படக்கூடும் என்று பொருளாதார ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர். நாட்டின் வர்த்தக சமநிலையை நேர்மறையான மதிப்பில் பராமரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். பிப்ரவரி மாதம் முதல் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து வாகனங்களுக்கான வரி சதவீதத்தை அரசாங்கம் சமீபத்தில் சிறப்பு வர்த்தமானி அறிவிப்பின் மூலம் அறிவித்தது. இதன் மூலம் 5 ஆண்டுகளாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்களின் இறக்குமதிக்கு மீண்டும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. வாகன இறக்குமதிகள் முறையாக ஒழுங்குபடுத்தப்படாவிட்டால் நாட்டில் மீண்டும் அந்நிய செலாவணி நெருக்கடி ஏற்படக்கூடும் என்று பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரத்துறையின் சிரேஷ்ட பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். காலநிலை மாற்றம் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய, ஊவா மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். இடியுடன் கூடிய மழையுடன் ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களால் ஏற்படும் பாதிப்பை குறைக்க பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. மேலும் வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தறை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பண்டிகை காலத்தில் நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் விசேட சோதனை வேலை திட்டம் நாளை வரை முன்னெடுக்கப்படவுள்ளது. இதன்போது மொத்த மற்றும் சில்லறை அரிசி விற்பனை நிலையங்கள் சோதனைக்குட்படுத்தப்பட்டு அதிக விலைக்கு பொருட்களை விற்பனை செய்யும் வர்த்தகர்களுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அத்துடன் நுகர்வோர் விவகார அதிகார சபையின் அதிகாரிகள் குறித்த காலப்பகுதியில் சில்லறை விற்பனை நிலையங்கள் மற்றும் பல்பொருள் அங்காடிகள் உள்ளிட்ட வணிக தளங்கள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவை சென்றடைந்துள்ளார். சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி சீனா சென்றடைந்துள்ளதாக ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. ஜனாதிபதி இன்று அந்நாட்டு நேரப்படி காலை 10:25 மணியளவில் சீனாவின் பீஜிங் சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்துள்ளதாக ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்போது சீன பிரதி வெளியுறவு அமைச்சர் சென் சியாடோங் முழு இராணுவ மரியாதையுடன் ஜனாதிபதியை வரவேற்றார். உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ரஷ்நாயக்கபுர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கடிகாவ பிரதேசத்தில் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். ரஷ்நாயக்கபுர போலீஸ் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைவாக நேற்றிரவு முன்னெடுத்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். 65 வயதுடைய நிகவரடிய பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவரே இவ்வாறு கைதாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பு வெள்ளவத்தை ரயில் நிலையத்துக்கு அருகில் மாத்தறையிலிருந்து கோட்டை நோக்கி பயணித்த ரயிலொன்றில் மோதி பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவத்தில் மாத்தறை பகுதியைச் சேர்ந்த 40 வயதுடைய ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவரின் சடலம் தற்போது களுபோவில வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை வெள்ளவத்தை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை பதுளையிலிருந்து நாவலப்பட்டி நோக்கி பயணித்த ரயிலில் மோதி நபரொருவர் உயிரிழந்துள்ளதாக பதுளை போலீசார் தெரிவித்தனர். குறித்த விபத்தில் தெய்யன்வல பிரதேசத்தைச் சேர்ந்த 39 வயதுடைய ஒருவரே உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பதுளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.